வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். vetri vasanth வைஷ்ணவிக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் vetri vasanth அவர்கள் திருமணத்துக்கு முன்னாடி செய்த செய்தல் யாருமே செஞ்சிருப்பாங்களான்னு கூட தெரியல. அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். siragadikka aasai serial இல் Muthu கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் vetri vasanth அவர்களை. நேற்று ரொம்பவும் கிராண்டாக இவருக்கு திருமணம் நடந்திருக்கு. இந்த நிலையில் நேற்றுக்கு முன்தினம் இவர் ஷூட்டிங்கில் siragadikka aasai serial இல் கலந்துருக்காரு. இந்த செய்தியை siragadikka aasai serial இல் ஃப்ரெண்டாக நடிக்கிற பழனியப்பன் அவர்கள் பதிவிட்டு, நாளைக்கு திருமணம், ஆனால் இன்னைக்கு siragadikka aasai serial ஷூட்டிங்கில் இருக்காரு, அந்தளவுக்கு ஒரு டெடிகேஷனான ஆக்டர் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு பழனியப்பன் அவர்கள். நாளைக்கு காலையில் திருமணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஈவினிங் வரைக்குமே ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டது உண்மையிலுமே அவரோட மிகப்பெரிய டெடிகேஷனை காமிக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு ஆக்டராக இருந்தாலுமே ஷெட்யூல் கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் அவர் நடித்து கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் கல்யாணத்தில் கலந்துருக்காரு. உண்மையிலுமே vetri vasanth அவர்கள் ரியல் லைஃப்லையுமே ரொம்பவும் டெடிகேஷனான ஒரு ஆக்டராக இருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.